காடு அமைதியாக இருந்தது. நிலவின் ஒளி இப்போது நன்கு வெளிச்சமாக இருந்தது. சாந்தவேலின் முகத்தில் வெறுமையாக இருந்த சாயல் இப்போது ஒளியால் நிரம்பியிருந்தது. அவனது கண்கள் வெறும் பார்வைக்கல்ல, அவைகள் இப்போது தேடுவதில்லை, பார்க்கும் சக்தியாக மாறிவிட்டன. அவனிடம் ஆசை வந்தது, ஆனால் அது தீவிரமாக எழவில்லை. இப்போது அவன் அவற்றை நோக்கி சிரிக்கக்கூடிய நிலைக்கு வந்திருந்தான். ஒரு நாள் ஒரு இளம் தவசீலன் சாந்தவேலிடம் வந்தான். ஐயா, காமம் என்றால் என்ன? சாந்தவேல் அமைதியாக இருந்தார். பிறகு மெதுவாக பேசினார். நீ ஒரு மலரில் தேன் சிந்தும் தேனியை பார்த்திருக்கிறாயா? அது மலரின் நறுமணத்தால் ஈர்க்கப்படுகிறது. ஆனால் அது அந்த மலரின் மேலிருந்து விலகும் நேரம் வரும்போது அந்த மலர் கிழிகிறதா? இல்லை. காமமும் இப்படித்தான். அது ஒரு ஈர்ப்பு. ஆனால் அது உன்னை கட்டி வைத்தால் நீ அந்த மலர் போல கிழியும். ஆனால் அதை காணும் கண்கள் உன்னிடம் வந்தால் காமம் ஆசையிலிருந்து ஆனந்தமாக மாறும். அந்த தவசீலன் நிசப்தமாக வணங்கினான். அவனது கேள்விக்கு பதில் வந்தது வார்த்தைகளால் அல்ல, உணர்வால். அந்த இரவுகளில் சாந்தவேல் தனக்குள் இருந்து கொள்வதற்காக அல்ல, அருளை வழங்கத் தொடங்கினார். பலரும் வந்தார்கள். ஒரு பெண் கண்ணீர் விட்டபடி, ஐயா, என் மனம் அடக்க முடியவில்லை. ஒருவரின் ஆசையில் சிக்கிவிட்டேன். சாந்தவேல் சொன்னார், அவனது விழிகளில் தோன்றும் ஆசையை பார்ப்பதற்காக நீ உன்னையே இழக்க வேண்டுமா? காதல் வரலாம், ஆனால் அதை விருப்பம், சொந்தம், வலியாக மாற்றுவது நம்மிடம்தான். அவளது கண்கள் கிழிந்தன. ஆனால் நெஞ்சில் ஒளி தோன்றியது. இப்போது சாந்தவேல் பேசும் ஞானி அல்ல, அவர் மௌனத்தில் செயல்படும் ஞானி. ஒரு நாள் ஒரு சிறு பறவை அவரது தோளில் அமர்ந்தது. அவர் சிரித்தார். அந்த சிரிப்பு துன்பத்தில் பிறந்த அமைதி. அந்த பறவையை பார்த்து அவர் சொன்னார், எனது ஆசைகள் இப்போது உன்னைப் போல் ஆகிவிட்டன. வலி இல்லை, கனவில்லை, விட்டுவிடும் முன்னரே பறக்கத் தெரிந்தவை. பிறகு அவர் நடந்து சென்றார். பிறரை தேடவில்லை, அவர்கள்தான் அவரை தேடி வந்தார்கள். ஒரு நாள் ஒரு அரசன் வந்தான். அவன் வணங்கினான். ஐயா, உங்களது அமைதி என் அரண்மனையிலும் இல்லை. நான் என்ன செய்ய வேண்டும்? சாந்தவேல் சொன்னார், அமைதி என்பது செல்வம் அல்ல. அதனை தேடுவது ஒரு செயல்முறை. ஆனால் அதை கடந்து பார்ப்பது அருளின் நிலை. நீ உன் ஆசையை வெல்லவில்லை. அதை உணர்ந்ததும் அது உன்னை வெல்ல முடியாது. அவனது உள்ளம் கலங்கியது. அவன் கண்ணீர் விட்டான். அரசன் கண்களில் ஈரம், நெஞ்சில் சாந்தம். அந்த இரவில் சாந்தவேல் ஒரு பெரிய மழைக்குள் நடந்தார். அந்த மழையில் நனைந்தது அவரது உடல் அல்ல, அவரது பழைய நினைவுகள், ஆசைகள், எண்ணங்கள் எல்லாம் கழுவப்பட்டன. அவர் மூச்சை இழுத்து சொன்னார், நான் இப்போது வென்றுவிட்டேன். ஆனால் யாரையும் தோற்கடிக்கவில்லை. என் உள்ளத்துக்குள் இருந்த வலிகளை அழைத்துப் போனேன். அவை இப்போது என்னை வணங்குகின்றன. அவர் இதயத்தில், மனதில், மூச்சில் ஒரே ஒரு வார்த்தை மட்டுமே இருந்தது: அமைதி.